ஸோ சந்தோஷமாக கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம் கேபில். ஸோ மூணு மணிக்கு தான் ஃப்ளைட்டு. ஸோ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடலான்னு போயிட்டுருக்கோம். ம் அந்த அக்ஷா தான் எனக்கு மேக்கப் பண்ணிவிட்டா, சிம்பிளாக பண்ணிவிட்டேன்னு சொன்னா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன நல்லா இருக்கா? ஆ
வந்தா போய் சேர்ந்துடலாம்.
இப்போ எனக்கு ஆமாம், எனக்கு வந்து இப்போயே மூச்சை முட்டுது. நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே போயிடுவேன் ஃப்ளைட்டுக்குள்ளே. ஏற்கனவே நம்மளுக்கு பயம், தூக்கம் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே தூங்காம தூங்காம உட்காந்து இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த அந்த ஏர் இந்தியா கிராஷ் ஆரம்பிச்சது திரும்பி எனக்கு அந்த மாதிரி ஒரு ட்ராமா மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏய், என்ன பண்ணுறீங்க இதில்?
Uh, we'll let you know.
In first class, there
Deepa, என்ன பண்ற?